அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் அன்பியாஇ வல் முர்சலீன் வஅலா ஆலிஹி வஅஸ்ஹாபிஹி வஅத்பாஇஹி அஜ்மாயின். அம்மா பாத். அஹ்லுசுன்னா வல் ஜமாஆ வாட்ஸ்அப் குழுமத்தில் இருக்கக்கூடிய சங்கைக்குரிய உலமாக்களே, மரியாதைக்குரிய பெரியார்களே, இஸ்லாமிய அன்பர்களே, நண்பர்களே, நாமெல்லாம் அஹ்லுசுன்னா வல் ஜமாஆ கொள்கையின் அடிப்படையிலே உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இந்த உண்மையான கொள்கையின் அடிப்படையிலே நாம் தொடர்ந்தும் வாழ வேண்டும். இந்த கொள்கையின் அடிப்படையிலே தான் நாம் மரணிக்க வேண்டும் என்ற ஒரு நன்னோக்கத்தோடு இந்த கொள்கைக்கு புறம்பான மாற்றமான கொள்கைகளை பற்றியும் அந்த கொள்கைவாதிகளின் தலைவர்கள், அந்த இயக்கங்கள், இது பற்றி சில விடயங்களை உங்கள் மத்தியிலே தொடர்ந்து சில சில நிமிட நேரங்கள் பேசலாம் என்று நான் நினைக்கின்றேன். இதன் அடிப்படையிலே நமக்கெல்லாம் தெரியும், சொல்லும் செயலும் ஒன்றுபட்டு இயங்க வேண்டும் என்று சொல்லாதவர்கள் உலகத்திலே யாரும் கிடையாது. ஆனால் சொல்லும் செயலும் மட்டுமல்ல, செயலும் எண்ணங்களும் கூட சிறப்பானதாக இருக்க வேண்டும் என்பதுதான் இஸ்லாத்தினுடைய கொள்கையாகும். இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகளான கலிமா, தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜி போன்றவைகளிலே எண்ணமும் செயலும் உடலும் உயிருமாக பின்னி பிணைந்திருப்பதை நாம் பார்க்கலாம். எண்ணமற்ற செயலையோ செயலற்ற வெறும் எண்ணத்தையோ புனித தீனுல் இஸ்லாம் மார்க்கம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டாது என்பது நமக்கு தெரியும். இருந்தாலும் கூட செயல் என்பது வெளிப்படையானது. ஆகவே எல்லோராலும் புரிந்து கொள்ளக்கூடியது. ஆனால் எண்ணம் மறைவானது. ஆகவே பகிரங்கமாக எல்லோராலும் எண்ணத்தை புரிந்து கொள்ள முடியாதது. ஒருவனுடைய செயலை கொண்டே அவனது எண்ணத்தை மதிப்பிட்டுவிட முடியாது. மற்றவர்கள் மற்றவர்களை ஏமாற்றும் நோக்கத்தோடு நல்லவர்களாக நடிப்பவர்களின் எண்ணத்தை புரிந்து கொள்ள அவர்களுடைய பிறப்பு, வளர்ப்பு, படிப்பு, நடப்பு, பிணைப்பு முதலிய முதலியவற்றை கூர்ந்து நோக்கினால்தான் ஓரளவு நாம் புரிந்து கொள்ள முடியும். அதாவது அந்த நபர் யாருக்கு பிறந்தார், எப்படி வளர்க்கப்பட்டார், எத்தகைய கல்வியை அவர் கற்றார், அவரது நடைமுறைகள் எத்தகையவை, யார் யாரோடு அவர் உறவு கொண்டிருக்கிறார் என் என்பனவற்றினால் அவரது எண்ணங்களை கொஞ்சம் ஊகிக்க முடியும். இதனால்தான் எங்கள் நாயகம் முஹம்மது முஸ்தபா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளை ஒன்று திரட்டி சேர்த்து தந்த இமாம்கள் ராவிகளின் தரத்தை இத்தகைய முறையில் பரிசோதித்த பின்னரே அவர்களின் வார்த்தைகளை ஏற்றும் புறக்கணித்தும் இருக்கின்றார்கள். நாமும் இதே முறையிலே நமக்கு வழிகாட்டுபவர்களை பரிசீலிக்க வேண்டும். அதன் பின்னர்தான் நாம் எத்தகையவர்களை பின்பற்ற வேண்டும் என்று தீர்மானிக்க வேண்டும். சங்கைக்குரியவர்களே, மார்க்கத்தின் கருவூலங்களான கண்ணியத்துக்குரிய உலமாக்களே, மார்க்க சேவைக்கும் பாதுகாப்புக்கும் வாரி வழங்கும் செல்வ சீமான்களே, இஸ்லாமிய அன்பர்களே, நண்பர்களே, பல நூற்றாண்டுகளாக முஸ்லிம்களிடையே மார்க்க உபதேசத்துக்காக நம் முன்னோர்களாகிய இமாம்கள், அவுலியாக்கள், உலமாக்கள் முதலானவர்களை முதலானவர்கள் கையாண்டு வந்த முறைகளை விடுத்து அவற்றுக்கு அப்பாற்பட்ட புதிய முறையிலே மௌலவி இலியாஸ் என்பவர்கள் தப்லீகு எத்தி வைக்குதல் ஜமாஅத் என்று பெயரிலே ஒரு இயக்கத்தை ஹிஜ்ரி ஆயிரத்து முன்னூற்று நாற்பத்தி நான்குக்கு பின்னால் நடத்தி வரலாகின்றார். இந்த இயக்கத்தின் இந்திய தலைநகர் டில்லியை தலைமை தலைமைமயமாக கொண்டு இயங்கி வருகிறது. ஒரு இயக்கத்தின் ஸ்தாபகரின் கொள்கை அவரால் தோற்றுவிக்கப்பட்ட இயக்கத்துக்கு ஆன்மாவை போன்றதாகும். ஏனென்று சொன்னால் அவர் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய கொள்கைகளே அந்த இயக்கத்தின் கொள்கைகளாக பிரதிபலிக்கின்றன. இந்த தப்லீக் இயக்கம் வெளித்தோற்றத்திலே மக்களை தொழுகைக்கு அழைக்கும் நல்லதொரு இயக்கமாக தோன்றுகின்றது. ஆனால் மௌலவி இலியாசும் அவரது அவரது குருமார்களும் அவரது சேகமார்களும் தங்களுடைய நூல்களிலே வெளியிட்டிருக்கக்கூடிய கொள்கைகளையும் இந்த தப்லீக் இயக்கத்தின் குறிக்கோளை பற்றி எழுதியுள்ள வாசகங்களையும் ஆராய்ந்து நாம் பார்க்கின்ற நேரத்திலே நம் சுன்னத்து வல் ஜமாஅத்தின் நான்கு மதுஹபுகளின் அகாயிது என்னும் மூல கொள்கைகள் லட்சியங்களுக்கு முற்றிலும் முரண்பட்ட கொள்கைகளை உடையவர்கள் என்றும் அவர்கள் நம்பிக்கை கொண்டிருக்கும் வஹாபிஷ கொள்கைகளை நம்மிடையே புகுத்தவேதான் இந்த இயக்கத்தை ஆரம்பித்து நடத்தப்பட்டு வருகிறது என்ற உண்மையும் நிச்சயமாக நமக்கு புலனாகும். மௌலவி இல்யாஸ் தன்னுடைய நண்பரிடம் கூறுகின்றார். அதாவது லஹீருல் ஹசன் என்று சொல்லப்படக்கூடிய அவரது நண்பரை பார்த்து விழித்து அவர் சொல்கின்றார், லஹீருல் ஹசனே, என்னுடைய கருத்தை ஒருவரும் விளங்கிக் கொள்கிறார்கள் இல்லை.
என்னுடைய கருத்தை ஒருவரும் விளங்கிக் கொள்கிறார்கள் இல்லை. ஜனங்கள் நினைத்து கொண்டிருக்கின்றார்கள் இது தொழுகையை பற்றி ஏவக்கூடிய இயக்கம் என்று. நான் சத்தியம் செய்து சொல்கின்றேன், இது ஒரு போதும் தொழுகையை பற்றி ஏவக்கூடிய இயக்கம் அல்ல. எனது நோக்கம் ஒரு புதிய கூட்டத்தை உண்டாக்குவதுதான். தப்லீக் பிரச்சாரகர் முபல்லிகு அபுல் ஹசன் நதிவியால் தொகுக்கப்பட்டு எழுதப்பட்ட இலியாஸ் அவ உன்கிதீனி தாவத் என்று சொல்லப்படக்கூடிய, அதாவது இலியாசும் அவரது மார்க்க அழைப்பும் என்ற நூலிலே இருநூற்றி ஐந்தாம் பக்கத்திலே காணப்படக்கூடிய வாக்கியம்தான் இவைகள். அதாவது முஸ்லீம்களுக்கு மத்தியிலே தப்லீக் செய்து ஒரு புதிய கூட்டத்தை உண்டாக்குவது அவருடைய நோக்கம் என்று அவர் தெரிவிக்கின்றார். கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். அதாவது அவர் முஸ்லீம்களை எத்தகைய கூட்டமாக மாற்ற விரும்புகிறார் என்ற கேள்வி எழுப்பினால் இலியாஸ் எழுதிய மல்ஹூஜாத் என்று சொல்லப்படக்கூடிய நூலிலே முப்பத்தி ரெண்டாவது பக்கத்திலே நாம் விடை காணலாம். அதாவது ஜனங்கள் என்னுடைய தப்லீக்கின் பரக்கத்துகளை பார்த்துவிட்டு வேலை நன்றாக நடக்கிறது என அவர்கள் நினைக்கிறார்கள். வேலை என்பது ஒன்று, பரக்கத் என்பது வேறொன்று. பாருங்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்களுடைய சிறப்பான ஜனனம், அவர்களுடைய அந்த பிறப் பிறப்பிலிருந்தே பரக்கத்துகள் வெளியாக ஆரம்பித்து விட்டன. ஆனால் வேலையோ ரொம்ப பின்னால் தான் ஆரம்பமானது. அதே விதமாகவே இங்கும் நினைத்து பாருங்கள். மெய்யாக நான் சொல்கிறேன், இதுவரையிலும் அசில் வேலை ஆரம்பமாகவில்லை. என்றைக்கு வேலை ஆரம்பமாகுமோ அன்றைக்கே முஸ்லீம்கள் இன்றைக்கு ஐநூறு வருடங்களுக்கு முன்னுள்ள நிலைக்கு மீளுவார்கள். மேலும் மௌலவி மன்சூர் நோமானி என்பவரால் திரட்டப்பட்ட மௌலவி இலியாசின் வார்த்தைகள் என்று என்ற நூலிலே இருபத்தி ஓராவது பக்கத்திலே காணப்படுகிற வாசகத்தை கவனித்து பார்த்தால், நம்முடைய இந்த இயக்கத்தின் அசல் நோக்கம் நபி அவர்கள் கொண்டு வந்தது அத்தனையும் கற்பிக்கிறதாக இருக்கும். இப்படி போவதும் திரிவதும் இன்னமும் கூட்டம் கூட்டமாக தப்லீக்கு கஸ்து செய்வதும் இவையெல்லாம் அந்த நோக்கத்திற்கு ஆரம்ப வழிகள்தான். மேலும் கலிமா தொழுகையை படித்து கொடுப்பதும் போதிப்பதும் நம்முடைய பூரண திட்டத்திற்கு அலிஃபே தே போன்றதாகும். அதாவது தப்லீக்கினால் என்றைக்கு அசில் வேலை ஆரம்பமாகுமோ அதுவரை கலிமா சொல்லிக் கொடுப்பதும் தொழுகைக்கு அழைப்பதும் ஆரம்ப அடிச்சுவட்டு பாடங்கள் பாடம் என்பது மௌலவி இல்யாசினுடைய கூற்று.
எனவே எழுநூறு வருடங்களுக்கு முன்னுள்ள நிலை என்று எதை குறிப்பி எதை குறிப்பிடுகிறார் என்று நாம் சிந்தித்து பார்க்கும் பொழுது, வஹாபி கூட்டத்தை உருவாக்கிய முஹம்மது பின் அப்துல் வஹாப் நஜ்தி தான் எழுதிய கிதாபு தௌஹீத் என்ற வஹாபிகளிடையே பிரசி பிரசித்தி பெற்ற நூலின் சுன்னத்து வல் ஜமாத்துக்கு புறம்பான பல மூட கொள்கைகளை வகுத்து கொடுத்ததோடு தன்னுடைய காலத்தில் இருந்து அறுநூறு வருடங்களுக்கு முன்வரை உள்ள சுன்னத்து ஜம் சுன்னத்து வல் ஜமாத்காரர்களை எல்லாம் காவிர்கள் என்றும் முஷ்ரிக்குகள் என்றும் அவர்களை வெட்டுவதும் பொருள்களை கொள்ளை அடிப்பதும் ஹலால் என்றும் எழுதியிருக்கிறார். அவருடைய இந்த கூற்றை மக்கா முஃப்தியாக இருந்த சையது அகமது ஜைனி தஹலானி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அத்துரரு சனியா என்று சொல்லப்படக்கூடிய நூலிலே இருபத்தி ஒன்பதாவது பக்கத்திலே எடுத்து காட்டியிருக்கிறார்கள். ஆகவேதான் தனது நஜிது நகரத்திலிருந்து படையெடுத்து சென்று தாய்ஃப் நகர மக்களையும் புனித புனிதமிக்கதும் தூய்மையுமான ஹரம் ஷரீஃபில் அடைக்கலம் புகுந்திருந்த உலகம் உல உலமாக்களையும் முஸ்லிம்களையும் கொன்று குவித்து அவர்களுடைய பொருள்களையும் சுரையாடினார். இந்த கொடியவனுடைய கொடுமைக்கு சுல்தான் மஹமூத் அவர்கள் ஆட்சியிலே முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. இவைகளை மேற்கூறப்பட்ட அத்துரரு சனியா என்று சொல்லப்படக்கூடிய நூலிலே முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணாம் பக்கங்களிலே நாம் பார்க்கலாம். எனவே சங்கைக்குரியவர்களே, நான் தொடர்ந்து பேசக்கூடிய இந்த பேச்சுக்களை நீங்கள் விடுபடாமல், அதாவது வாய்ஸ் ரெக்கார்டை உதாரணமாக ஒன்றை கேட்டுவிட்டு இரண்டாவதை கேட்காமல் மூன்றாவதை கேட்கும் பொழுது அங்கே எதுவும் புலனாகாது. எனவே தொடர்ந்து தவறாமல் இந்த கொள்கை சம்பந்தமான விடயங்களை அஹ்லுசுன்னாவல் ஜமாஅ கொள்கையினராகிய நாம் தொடர்ந்து இந்த பேச்சை கேட்டு வர வேண்டும் என்று நாம் பணி பணித்து கூறுவதோடு, மிக தாழ்மையோடு கூறுவதோடு, சந்தேகங்கள் வருகின்ற நேரத்திலே வாட்ஸ்அப் குடும்பத்திலேயே நீங்கள் அந்த சந்தேகங்களை கேட்டு தீர்த்து கொள்ள வேண்டும் என்பதையும் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இந்த விடயங்களை நான் பேசுவேன் என்பதையும் கூறி விடைபெறுகின்றேன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.